முஸ்லிம்ஸ் சொன்னது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? முஸ்லிம்ஸ் அப்படிங்கிறவங்கள நீங்க எப்படி பாக்குறீங்க?
முஸ்லீம்னா நல்லவங்க தான், அவங்களும் மனுஷன் தானே. அவங்களுக்கும் நம்மளுக்கு மாதிரி ஓடுற ரத்தம் தானே ஓடுது, வேற எதுவும் இல்லையே.
சகோதரர்களாக பார்க்கும்.
என்னுடைய சகோதரர்கள் மனிதர்கள்.
காதலிக்கிறாங்க அவங்க. இந்து முஸ்லீம் அதெல்லாம் பார்த்தா காதலிக்கிறாங்க. இல்லை இல்லை.
சுதந்திரம் அடைவதற்கு இஸ்லாமியர் பங்களுக்கு பங்களிப்பு அதிகமாக இருக்கு. முகமது சின்னா, அம்பேத்கர், வல்லபாய் பட்டேல், நேரு, நிறைய பேர் இருக்காங்க. பட்டியலில் வந்து இஸ்லாமியர்களும் ஒன்று.
ரஷ்யா, உக்ரைன் இது கிறிஸ்டின்ல போயிடுது. ஆனால் ஈரான், ஈராக் இதெல்லாம் எப்பவும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ எல்லா மனசுல என்ன பதிவாகும்? முஸ்லீம்னா சண்டை போடுறவங்க.
இதெல்லாம் காமெடியாக இருக்குங்க. என்ன இருக்குதுமா, வந்தேரி கிடையாதுங்க. அவங்க தாங்க பூர்வீக குடியிருப்பு. அவங்க யார் தெரியுங்களா? ஜாதி, மதம், இனம் வேறுபாடுகளை கலைந்து ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி துல்லிய
முஸ்லிம்ஸ் சொன்னது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? முஸ்லிம்ஸ் அப்படிங்கிறவங்கள நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரம்ஜான் பிரியாணி, நோம்பு இருந்தா நோம்பு கஞ்சி.
முஸ்லீம்னா நல்லவங்க தான், அவங்களும் மனுஷன் தானே. அவங்களுக்கும் நம்மளுக்கு மாதிரி ஓடுற ரத்தம் தானே ஓடுது, வேற எதுவும் இல்லையே.
சகோதரர்களாக பார்க்கும்.
என்னுடைய சகோதரர்கள் மனிதர்கள்.
My name is Patricia and I'm from South Africa.
Hindu Christian அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இவங்க ரத்தம் அவங்க ரத்தம்லாம் பிரித்து பார்க்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்று தான். காதலிக்கிறாங்க அவங்க. இந்து முஸ்லீம் அதெல்லாம் பார்த்தா காதலிக்கிறாங்க. இல்லை இல்லை. அதே மாதிரி தான் நம்ம தளபதி. தளபதி வந்து இஸ்லாமுங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்ப பெருமை எனக்கு. அவ அவங்க கூட வந்து இருக்காரு, அவங்களோட நோன்பு கும்பிட்டுருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு இஸ்லாம்.
எனக்கு பிரியாணி மட்டும்தாங்க ஞாபகம் வரும்.
அது அரசியலுக்காக பயன்படுத்துதாங்க, அவ்வளோதான்.
Everyone is one. We all are God's children. There should be no fighting. There shouldn't be any discriminations between Hinduism, Muslim, nothing. All belong to the same group.
அப்படி ஒன்றும் எங்கள் ஊர்லலாம் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து சகோதரத்துவத்தோட தான் எல்லாரும் இருக்கிறோம். நான் கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நான் இஸ்லாமியர்கள் தெருவில் தான் இருந்தேன். இவ்வளோ இதாக இனிமையாக இருப்பாங்க. இருபது வருஷம் இருந்தேன். யார் வீட்டு கிச்சன் வரையினாலும் போவேன். நம்பிக்கை தான், ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இவங்க வந்து அரசியலுக்காக அவங்கள வந்து அப்படி இப்படின்னு சொல்றாங்க. எல்லா மதத்திலையும் எல்லாரும் இருக்கான்.
எல்லாருமே மனுஷங்க தான் ஞாபகம் இருக்கு. நாங்கள் எல்லாருமே ஈக்குவல் தான். யார் குத்துனாலும் கையில் ரத்தம் தான் வரும். அவங்களுக்கு சகப்பாவும் நமக்கு வெள்ளையாகவும் வரப்போகிறது இல்லை. எல்லாருமே ஆப்பிரிக்காவில் பிறந்து பல்வேறு கண்டங்களுக்கு நகர்ந்து போனாங்க. எதோ நம்மளா போயிருப்போம், இல்லை கண்டமாக பிரிஞ்சு போயிருக்கோம். அதே மாதிரி பார்க்கும்போது எல்லாருமே ஒன்று தான், எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒன்று தான்.
ரிலீஜியனை வச்சு டிஸ்கிரிமினேட் பண்ணுவாங்க நிறைய இங்கே இருக்கவங்க. இந்தியா வந்து இந்து டாமினன்ட் கண்ட்ரினால எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், பாகிஸ்தான், அந்த பங்களாதேஷ் முஸ்லீம் டாமினன்ட் கண்ட்ரிலேருந்து இமிக்ரேட் ஆனவங்கெல்லாம் அவங்கள வச்சு எல்லாரும் அவங்களும்.
அவங்க வந்து ஆன்டி இண்டியன்ஸ் அந்த மாதிரி ஒரு க்ரைட்டீரியா இருக்கு. மோஸ்ட்டாக யாரும் அப்படி இருக்கிறது இல்லை.
நான் எல்லாத்துலையும் கலந்த மாதிரி தான். இவங்க அவங்கெல்லாம் இல்லை. இவங்க அவங்க பிரித்து பேசினாங்கன்னா வீடு பக்கம் கூட போக மாட்டான். அப்படி பிரித்து பார்க்குற உலகம் வேணாம். எல்லாருமே வேணும்னு ஆசைப்படுறது தான் உலகம். மெயினாக எங்களை மாதிரி ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி வீடு இல்லாதவங்க, வாசல் இல்லாதவங்களுக்கு, குறுப்பு இல்லாதவங்களுக்கு மெயின் இதை ஏற்பாடு படுத்தணும். ரோட்டில் இப்படி படுக்கிறாங்க, இவனுக்கு என்ன தேவை, என்ன வேணும், என்ன வேணும், இவன் எதுக்காக ரோட்டில் படுத்துருக்கான், என்ன கஷ்டத்தில் படுத்துருக்கான். உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணாருன்னா எங்கள் தளபதி சத்தியமாக அவரை சாவுற வரைக்கும் நான் இங்கே குத்தின்னு இருக்கிறேன், அடுத்தது நெஞ்சில் குத்திக்கணும்.
என்னை பொறுத்தளவு நாங்கள் அண்ணன் தம்பி போல் தான். ஏன்னா இதெல்லாம் தமிழ் தானே, தமிழ்லேருந்து மாறினவங்க தான் இவங்க. அவுரங்கசீப்பு இவங்கெல்லாம் வரும்போது தான் இது மாறிச்சு. ஒரிஜினல் தமிழ்காரங்க தான். அதெல்லாம் அவங்க தனியாக பிரித்து பார்க்க முடியாது.
எல்லாருமே எங்கே வந்தவங்க தான். எல்லாருமே வால்கா நதியிலேருந்து ஈரான் வழியாக வந்தவங்க தான். ஓகே, எல்லாரும் ஆப்பிரிக்காவில் பிறந்தவங்க தான். ஸோ எதுக்காக இவங்க பூ- பூர்வீகர் இல்லைன்னு சொல்லி யா- எல்லாருமே இங்கே ஆப்பிரிக்கா வந்தவங்க தான்.
ஓகே, இஸ்லாமியர்கள் அப்படின்னாலே கெட்டவங்க, அவங்க இந்த தப்பெல்லாம்
இ- இ- இல்லைம்மா, அது வந்து நான்சென்ஸ். ஓகே, அதாவது அஹ், ஜ- ஜாதியே வந்து ஒரு சமுதாய திட்டம் நம்மளே ஏற்படுத்தி கொண்டது ஒரு கட்டுப்பாட்டுக்காக. ஓகே, அது வந்து இதுதான் பெ- பெருசு இதுதான் சின்னதுன்னு சொல்றதெல்லாம் மடத்தனம்.
இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கு இஸ்லாமியர் பங்களுக்கு பங்களிப்பு அதிகமாக இருக்கு. அவங்க பட்ட கஷ்டம் மாதிரி ஆரியர்கள் படல, ஆர்எஸ்எஸ் படல. முகமது சின்னா, அம்பேத்கர், வல்லபாய் பட்டேல், நேரு, நிறைய பேர் இருக்காங்க. பட்டியலில் வந்து இஸ்லாமியர்களும் ஒன்று, வேற்றுமையிலும் ஒற்றுமை என்பதை கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். எவனையும் ஒருத்தன் எங்கேயோ ஒரு மூலையில ஒருத்தன் தப்பு செய்யறான். இதே வந்து இஸ்லாமியர்கள் இல்லாம இந்துலேயும் நிறைய பேர் இருக்கான், தப்பு செய்யறான், அதெல்லாம் மறைக்கப்படுகிறது. இஸ்லாமியர்கள் வந்து கிடையாது, இவர்கள் வந்து யதார்த்தவாதி.
எல்லாரையும் இந்தியான்றது வந்து என்னது, ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. எல்லா மதத்தையும் சார்ந்தவங்க ஏற்றுக்கொள்ளது தான் இந்தியா. இது உள்ள நம்ம யாரையும் பிரிக்க முடியாதுல்ல.
இப்போ நான் இதெல்லாம் கவனிச்சிருக்கேன். ஆயிரம் லட்சத்தில் ஒருத்தன் இதே போல் ஆடுறாங்கல்ல, அவங்கள எல்லாம் கவர் பண்ணிடுறாங்க, நல்லவங்கள விட்டுடுறாங்க.
முஸ்லீம் தான் சொல்லிட்டு நார்த்ல இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ், பி பிஜேபி இந்த மாதிரி திணிச்சு வச்சிருக்காங்க மக்கள் மேல.
எல்லா இடத்துலையும் பாருங்க, ஈரான், ஈராக், ரஷ்யா, உக்ரைன் இது கிறிஸ்டின்ல போயிடுது. ஆனால் ஈரான், ஈராக் இதெல்லாம் எப்பவும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ எல்லா மனுஷனும் என்ன பதிவாகும்? முஸ்லீம்னா சண்டை போடுறவங்க, அதை வச்சு தான் இது ஓடிக்கிட்டு இருக்கு.
மக்கள் மேல தப்பு இல்லை, மக்களை ஆள்ற அரசியல்வாதிகள் மேல இருக்க தப்பு. நான் மனுஷங்க அவ்வளவுதான். பிறக்கும் போது எதுவும் இல்லாம பிறந்தோம், சாகும் போது எதுவும் இல்லாம சாவ போறோம். நடுவுல அவங்கவுங்க தந்துக்கிட்ட அடையாளம்னால.
நேற்றுக்கு வந்து ஒரு ஹிந்துவாக இருந்திருப்பாங்க, கன்வெர்டட் அப்படி ஆனவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க பூர்வக்குடி தான் உண்மையிலே. இவங்க சும்மா ஒரு அரசியலுக்காக என்ன அரேபியால இருந்தா எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது.
இதெல்லாம் காமெடியா இருக்குங்க. என்ன இருக்குதுமா, வந்தேரி கிடையாதுங்க, அவங்க தாங்க பூர்வீக குடியிருப்பு. அவங்க யார் தெரியுங்களா? ஜாதி மதம் இனம் வேறுபாடுகளை கலைந்து ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி துல்லியமாக கணக்கு கணக்கிடப்பட்ட தமிழ் இனத்தினுடைய ஒரு பகுதி தான் அவங்க. ஆரியர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் வந்தியர். கணபாய் கால் வழியாக வரான் அவன். அவன் பூர்வீக குடியிருப்பு. இஸ்லாமியர்கள் தான் பூர்வீக குடியிருப்பு, கிறிஸ்தவர்கள் தான் பூர்வீக குடியிருப்பு. இந்துன்னு சொல்றான் பார்த்தீங்களா, அவன் இந்து கிடையாது, அவன் வந்து வைணவம் சைனவம், அவன் தான் பூர்வீக குடியிருப்பு. இது வந்து வெள்ளையர்கள் காலத்துல திரிக்கப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி இது. அரேபிய நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் பாகிஸ்தானில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் பங்களாதேஷில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் வேறுபாடுகள் நிறையா உண்டு. அவர்கள் யாருக்கும் பாதகம் நினைச்சதே கிடையாது. இருக்கான் பார்த்தீங்களா, பாப்பரானுங்க பாப்பானுங்க, அவன் தான் வந்து பிளவுபடுத்தி இவங்களை வந்து வந்தியர்னு சொல்லிட்டு இருக்கான். இஸ்லாமியர்கள் வந்து இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணின் பூர்வீக குடியிருப்பு.
எல்லா எல்லா மனுஷன் தான், இப்போ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மாதிரி தான். அது இது தனித்தனியாக ஆச்சு. அவங்கவுங்க பிலீஃபு. அதுக்கு நான் உங்களை ஸ்டீரியோ டைப்பாக இவங்கனால இப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாதுல்ல, அது தப்பு தானே.
ஒரு கணத்தில் அறைந்தால் மறுகணத்தில் காட்டுங்கள் என்றால் நம்முடைய மார்க்கத்தின் வழியாக நபிகள் நாயகம் இருந்தார். அவர்களை பின்பற்றக்கூடிய ஒத்தான ஒரு மனிதர்கள் தான் இஸ்லாமியர்கள். ஏன்னா எல்லாருமே சமத்துவம், எல்லாருமே சமதர்மம், எல்லாமே சமத்துவமா வாழக்கூடியவர்கள். கிராமப்புறங்களை நீங்க போய் பார்த்தீங்கன்னா குடம், குடத்தை கழுவி பம்படின்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து தண்ணி எடுத்துட்டு வர வரலையும் தீட்டு கிடையாது, வேற்றுமை கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த தண்ணியை கொண்டு வந்து அந்த வாசப்படியில் வைக்கிற வரலையும் உள்ள இருந்தோ தீட்டு போவான். இது யாருன்னு கேட்டா பாப்பார பசங்க மட்டும்தான். ஐயர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, பாப்பார பசங்க. அது இஸ்லாமியர்கள் வந்து ஒரே ஒரு இடத்த தவிர எல்லா இடத்துக்கும் சமாதானமா போகலாம். பூஜையாராங்க பார்த்தீங்களா, அவங்க தொழுகிறாங்க பார்த்தீங்களா உள்ள, அதுவும் பெற்றுமலை கூட விட்டுருவாங்க. அப்படி ஒரு சமத்துவமா நினைக்கிற வந்து இருக்கிறது வந்து இங்க உள்ள ஒரு சிறிய குறுகிய எண்ணம் உள்ளவங்க செய்யக்கூடிய செயல், அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.